ॐ तनवन्द्री भगवाने पोट्री. ॐ तिरपार कडलि उदितवरे पोत्री ॐ तीर्कायुल तर्बवरे पोत्री ॐ तुनबत्तै तुडैपवरे पोत्री ॐ अच्छं पोकुबवरे पोत्री ॐ अष्टाङ्गयोगिये पोत्री ॐ अभयम् अलिपवरे पोत्री ॐ अन्बुकोंडवरे पोत्री ॐ अमरर्देवमे पोत्री ॐ अघिलं पुगळवोने पोत्री ॐ अक्षयपातिरमे पोत्री அருளை வழங்குபவரே போற்றி ஓம் அடைக்கலம் தருபவரே போற்றி ஓம் அழிவற்றவரே போற்றி ஓம் அழகுடையோனே போற்றி ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவரே போற்றி ஓம் அமைதின் வடிவே போற்றி ஓம் அல்லல் தீர்ப்பவரே போற்றி ஓம் அனைத்தும் அறிந்தவரே போற்றி ஓம் அண்டமெல்லாம் நிறைந்தாய் போற்றி ஓம் ஆயுர்வேத தலைவரே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவரே போற்றி

आगाय तामरये पुत्री ॐ आत्रलिन वडीवे पुत्री ॐ उल्लम् निरेंद्रवरे पुत्री ॐ உலग रक्षगरे पुत्री ॐ உலग नादने पुत्री ॐ உலग संजारिये पुत्री ॐ பவரே போற்றி ஓம் உலகம் காப்பவரே போற்றி ஓம் உயிர்களின் காவலரே போற்றி ஓம் உயிர் தருபவரே போற்றி ஓம் உயிர்களின் உறைவிடமே போற்றி ஓம் உண்மை சாதுவே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி ஓம் யமனுக்கு யமனாவரே போற்றி ஓம் எழிலனே போற்றி ஓம் எலியார்க்கும் எளியவரே போற்றி ஓம் எல்லாம் தருபவரே போற்றி ஓம் எல்லையில்லா தெய்வமே போற்றி ஓம் எவர்க்கும் தீர்ப்பாய் போற்றி ஓம் எல்லா பொருளின் இருப்பிடமே போற்றி ஓம் எல்லையில்லா பேரின்பமே போற்றி ஓம் எதற்கும் மருந்தளிப்பாய் போற்றி ஓம் கண்ணுக்கும் கண்ணானவரே போற்றி ஓம்

ஓம் காவேரி கரை வாழ்பவரே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் கும்பிடும் தெய்வமே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீதன்வந்திரி பகவானே போற்றி ஓம் சகல நன்மை தருபவரே போற்றி சகல செல்வம் வழங்குபவரே போற்றி ஓம் சகல நோய் தீர்ப்பவரே போற்றி ஓம் சமத்துவம் கடவுளே போற்றி ஓம் தன்மை மிக்கவரே போற்றி ஓம் சங்கு சக்கரம் ஏந்தியவரே போற்றி ஓம் समुत्त्वं पणिपवरे पोत्री ॐ सर्वलोकसंजारिये पोत्री ॐ सर्वलोगादिबदिये पोत्री ॐ सर्वईश्वरने पोत्री ॐ सर्वमंगलम अलिपवरे पोत्री ॐ चन्दिरेन सगोदररे पोत्री ॐ சிரிப்பாற்றல் கொண்டவரே போற்றி ஓம் சித்தி அளிப்பவரே போற்றி ஓம் சித்த சித்தமருந்தே போற்றி ஓம் ஸ்ரீரங்கத்தில் வாழ்பவரே போற்றி ஓம் சுகம் அளிப்பவரே போற்றி ஓம் சுகபாக்யம் தருபவரே போற்றி ஓம் சூரியனாய் ஒளிர்பவரே போற்றி ஓம் உலைநோய் தீர்ப்போய் போற்றி ஓம் தச அவதாரமே போற்றி ஓம் தீரரே போற்றி ஓம் தெய்வீக மருந்தே போற்றி ஓம் தெய்வீக மருத்துவரே போற்றி ओं देगबलं तरुपरेवादिवरे ॐ ओम् तेजस् ॐ देवामृतमे देवामृतमोटी ॐ तेनामृतमे पोी ॐ पगलवने ॐ பட்டத்துயிர் தீர்ப்பாய் போற்றி ஓம் பக்திமானவரே போற்றி ஓம் பண்டித தலைவரே போற்றி ஓம் பார்க்கடலில் தோன்றியவரே போற்றி ஓம் பாத பாதபூஜைக்குரியவரே போற்றி ஓம் பிராணிகளின் ஜீவ ஆதாரமே போற்றி ஓம் புருஷோத்தமனே போற்றி ஓம் புவனம் காப்பவரே போற்றி ஓம் புண்ணிய புருஷரே போற்றி ஓம் பூஜிக்கப்படுபவரே போற்றி ஓம் பூர்ணாயுள் தருபவரே போற்றி ஓம் மரணத்தை வெல்பவரே போற்றி ஓம்

port tripot tripot